ஒரு பிரபலமான பார், அந்த பார்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திமுகவை சேர்ந்தவங்களும் அதிமுக சேர்ந்தவங்களும் வந்து என்னன்னா வந்து ஒரு கைகலப்பு ஏற்படுது. அது எதனால கைகலப்பு ஏற்பட்டதுன்னு வந்து அது வந்து இது வரைக்கும் வந்து போலீஸ் தரப்புலேருந்து வந்து விளக்கம் அளிக்கல. ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்றவர் வந்து வந்து இனி எவ்வளோ பெரிய ஒரு மாஃபியாவோட கனெக்ட் வச்சிருந்தாங்க. ஆனால் அவருடைய மொபைலை வந்து ஏன் ஆய்வு பண்ணலை? அவர் வந்து திமுகவுடைய அயலக அணியில் இருந்தவர், நெருங்கிய நண்பர் வந்து udhayanithi ஸ்டாலினுக்கும். நான் வரேன், இதை ஏற்றுட்டு நான் தயார். உண்மையாலுமே இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த மாதிரி ஜாதி ஒழிக்கலாம்னு சொல்லி வரணும்னா வாங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கும் கிராமத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா ஏன் தெரு வழியாக வராத. நான் கேட்குறேன், ஒரு அரசாங்கம் நினச்சா இன்னைக்கு இந்த போதை இந்த கொக்கைன்லாம் எப்படி வர முடியும்? நான் கேட்குறேன். அப்போ அதை தயாரிக்கிறதுக்கு வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட தானே தமிழ்நாட்டுக்குள்ளே அதுக்கு உண்டான குடோனில் வச்சு தயாரிக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் அவங்க பிரதர்லேருந்து அவங்க விஷயத்தை குடோன் எல்லாம் வந்து சர்ச் பண்ணாங்கல்ல, என்னாச்சு? ஜாமீனில் வந்தாச்சு. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து இப்போ அவரோட நின்று உங்கள் கட்சியில் இருக்கிற Annamalai யோட நிற்கிறாரு, நயினாரண்ணனோட நிற்கிறாரு, நாளைக்கு அது பேப்பரில் வரும்போது வந்து தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும், ஆட்சியில் இருக்கும் போது வந்து அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் வந்து பார்க்கணும்னா சகஜமாக எல்லாருக்கூடயும் வந்து நம்ம யார் கூட வேணாலும் புகைப்படம் எடுக்க முடியும். இன்னைக்கு ஹிஜாப்பை வச்சு எந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணாங்க? பள்ளிக்கூடத்துக்குள்ள போக போகக்கூடாதுன்னு வந்து அந்த இடத்துல வந்து இது பண்ணும்போது அப்போ வந்து எதிர்த்து பேசினவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? அது எப்படி எங்களுடைய மத அடையாளங்களை வந்து நாங்கள் எப்படி பண்ண முடியும், ஒரு பெண் பிள்ளைகள் எப்படி பண்ணும்போது வந்து இங்கே உள்ள சில அரசியல்வாதிகள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த மாதிரியான அரசியல் பண்ணாங்க? கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன் கேளுங்க, சேகர் பாபுக்கும் சரி Thirumavalavan உக்கும் சரி நிச்சயமாக அந்த முருகன் வந்து தண்டனை கொடுப்பார். இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க செல்ஃபி எடுக்கணும்னு வரும்போது வந்து அந்த செல்ஃபி வாங்கி தயவுசெய்து அந்த படத்தை போடுங்க. இப்படி அழிச்சாருங்க. கேட்டால் அதுக்கு என்ன சொன்னால் வேர்வை வந்திருக்கும், எவ்வளோ நாசுக்காக போய் பேசுறாரு பாருங்க. இன்னைக்கு ஒரு சத்யராஜன் ஒரு கேடுகட்டவர் வந்து மேடையில் வந்து சொல்றாரு, வாழும் அம்பேத்கர் Thirumavalavan. அம்பேத்கர் எங்க, எங்களெல்லாம் வச்சு பொழப்பு நடத்துகிற Thirumavalavan எங்க? இதெல்லாம் ஏற்றுக்க முடியுதா?
சார், தமிழகத்தில் இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் தொடர்ந்து பேசப்பட்டு வந்திருந்தாலும் இப்போ நடிகர் Srikanth அவர்களை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய வாக்குமூலத்தில் பார்த்தீங்கன்னா, தான் நடித்த படத்தில் எனக்கான அந்த பாக்கி தொகை இருந்துச்சு, அதுவும் வந்துட்டு தர முடியாத காரணத்தால் வந்துட்டு போதைப் பொருளுக்கு நான் அடிமையாகிட்டேன், போதைப் பொருள் அவரே தான் கொடுத்துருந்தாங்க, சினிமா தயாரிப்பாளர் தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
முதல்ல மக்கள் மன்றத்தில் இந்த சம்பவத்தை கொஞ்சம் நல்லா வந்து சிந்திச்சு பார்த்தா யார் அரசியல் பண்றாங்கன்னு வந்து தெரிய வரும். ஒரு பிரபலமான பார், அந்த பார்ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திமுகவை சேர்ந்தவங்களும் அதிமுக சேர்ந்தவங்களும் வந்து என்னன்னா வந்து ஒரு கைகலப்பு ஏற்படுது. அது எதனால கைகலப்பு ஏற்பட்டதுன்னு வந்து அது வந்து இது வரைக்கும் வந்து போலீஸ் தரப்புலேருந்து வந்து விளக்கம் அளிக்கல. பிரசாந்த், அவர் பேர் பிரசாத், பிரசாதை வந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து அதிமுகவை சேர்ந்தவொடனே என்ன பண்றாங்க, அலேக்கா அவரை தூக்கின்னு போயிட்டு கைது பண்றாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்கன்னா விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவருடைய மொபைலில் அவர் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து கொக்கைன், அதாவது அந்த கும்பு குரூப்போட சேர்ந்தவங்களோட தொடர்பு வச்சு அந்த கொக்கைனை வந்து சப்ளை பண்ணுறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப பெரிய ஒரு கண்டுபிடிப்பு. ஏன் நான் சொல்ல வரேன்னா வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம், ஆப்பிரிக்கா, udhayanithi ஸ்டாலின், இங்கே கோகேனு, இது நான் சொல்லலை, மக்களுக்குள்ள ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஆனால் நீங்கள் வந்து பார்க்க போனால் யாரை காப்பாற்றுறதுக்கு வந்து பண்ணுறாங்கன்னு வந்து தெரியல. ஆனால் என்னை கேட்டால் வந்து நடிகர் அவர் Srikanth தை வந்து என்ன ஒன்றா அவர் வந்து செய்தது சரின்னு நான் சொல்ல வரல. ஒரு கிராம் வந்து என்னன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து நாற்பது முறை பரிமாற்றம் பண்ணி அதை வந்து வாங்கினதாலும் அதை உபயோகம் பண்ணதால வந்து அதுக்கு என்ன தண்டனையோ அது வந்து கொடுங்க. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, சிறை சினிமா துறையில இப்போதான் வந்து போதை கலாச்சாரம் வந்த மாதிரி இவங்களாம் வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது தான் வந்து மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட இன்னைக்கு இரவு, அதாவது தமிழக மக்களுக்கு வந்து இரவு வந்து ஒரு நடக்கிற எந்த விஷயமும் நிறைய பேருக்கு தெரியாது. பதினோரு மணிலேருந்து விடிகால அஞ்சு மணிக்கு தான் அவங்களுடைய உலகமே ஸ்டார்ட் ஆகுது. நடிகர்களாகட்டும் அரசியல் பிரமுகராகட்டும், இன்னைக்கு நான் கேட்குறேன், ஒரு பார்ல இத்தனை மணிக்கு மேலே வந்து விற்கக்கூடாதுன்னு வந்து என்ன லைசன்ஸ் கொடுக்கப்படுதுன்னா பதினோரு மணிக்கு மேலே அந்த பார் இயங்குதுன்னா அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலருக்கு தெரியாதா? இல்லை அந்த ஏரியா கலெக்டருக்கு தெரியாதா? இல்லை ஒரு டிசிக்கு தெரியாதா? இல்லை ஒரு இன்ஸ்பெக்டருக்கு தான் தெரியாதா? யாருக்கு நான் கேட்குறேன். அப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணனா வந்து தர வேண்டிய வந்து கரெக்டாக வந்து அந்த காசை கொடுத்துட்றாங்க. அதனால தான் அனுமதி கொடுக்குறாங்க. நான் ஏன் ஒன்று கேட்குறேன்னா, இன்னைக்கு அவருடைய மொபைலை வந்து ஆய்வு பண்ணதால் கிடைச்ச இந்த இதை வச்சு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்தது வந்து கிருஷ்ணா பல நடிகைகள்லாம் வந்து இது யாரை திசை திருப்புற ஒரு நாடகம் வந்து எனக்கு தெரியலை. இதே திமுகவை சார்ந்த வந்து ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்கிறவர் வந்து வந்து இனி எவ்வளோ பெரிய ஒரு மாஃபியாவோட கனெக்ட் வச்சுருந்தாங்க. ஆனால் அவருடைய மொபைலை வந்து ஏன் ஆய்வு பண்ணலை? அவர் வந்து திமுகவுடைய அயலக அணியில் இருந்தவர், நெருங்கிய நண்பர் வந்து udhayanithi ஸ்டாலினுக்கும் நெருங்கிய இது வந்து பார்க்க போனால் வந்து Thirumavalavan உக்கும் நெருங்கிய தொடர்பு. ஒரு முந்தானத்து ஒரு பைத்தியக்காரன் ஒரு அமீருன்னு ஒருத்தன் பேசுகிற பற்றியில் அவங்களுக்கெல்லாம் இருக்கும் போது இவருடைய மொபைலை ஏன் ஆய்வு செய்யப்படவில்லை? ஏன் அதுக்கப்புறம் வந்து முற்றுப்புள்ளி யாரை காப்பாற்ற? தயவுசெய்து நான் மக்கள் மன்றத்தில் விட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு நடிகர் மாட்டினதால அந்த நடிகரை எந்த அளவு வந்து அவமானப்படுத்தணுமோ வந்து அவர் பாவம் நடந்து அவர் படத்தில் நடிச்சாருன்னா, நான் மறுபடியும் இந்த இடத்துல ஏன் குறிப்பிடுறேன்னா, இன்னைக்கு சமீபத்தில் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் சொல்லி ஒருத்தர் இன்னைக்கு திபு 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 திபுன்னு வந்து இந்த நாலு ஆண்டுல வந்து எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு எத்தனை படங்கள் வந்து அவர் வந்து தயாரிப்புக்கு இது பண்ணிக்கிறாங்க, ஏது வந்தது காசுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து கேள்விகள் கேட்கும் போது அவர் அப்ஸ்காண்ட் ஆகிறார். ஆனால் அவரை பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு தனிப்படையும் வந்து எங்கேயும் அமைக்கல. ஆனால் இவரை பிடிக்கிறதுக்காக வந்து ஒரு தனிப்படைனா அப்போ வந்து தமிழக அரசாங்கம் எந்த மாதிரியா வந்து வேகமாக நடக்குது? எதனால ஒன்று சொல்ல வரேன்னா, சமீபத்தில் நடந்த இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் ஞானசேகரனில் கூட மூணு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுத்த இந்த தமிழக அரசாங்கம் ஜாஃபர் சாதிக் விஷயத்துல வரல, ஆகாஷ் பாஸ்கரன் விஷயத்துல வரல. இன்னைக்கு என்னடானா வந்து இன்னைக்கு தான் பிரசாத்னு ஒருத்தர் விஷயத்துல வந்து இந்த அளவு வந்து வேகமாக செயல்படுதுன்னா இதோடைய உள்நோக்கம் என்னன்னு வந்து மக்கள் கேட்குறாங்க. udhayanithi ஸ்டாலினை வந்து எந்த இடத்துலையும் வந்து சொல்ல, இன்னைக்கு வந்து சுற்று வட்டாரத்தில் எங்கே வந்து பார்த்தாலும் udhayanithi ஸ்டாலினுடைய நெருக்கமானவங்க தான். இன்னைக்கு வந்து அதை தான் சொல்ல போனால் ஒரு தரப்பு மேலே வந்து என்னமோ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேர் தரப்பு மேலேயே வழக்கு பதிவு பண்ணாங்கன்னா, ஆனால் என்னன்னா ஒன் சைடாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பலியாடாக்கிட்டாங்க. இதில் வந்து என்னன்னா பாவம் பாவம் சொல்கிறதோட வந்து நம்ம Srikanth வந்து இதில் மாட்டிக்கிட்டு அவரை வச்சுக்கிட்டு வந்து எந்த மாதிரியெல்லாம் திசையை நடத்துகிறாங்க, இது வந்து மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன் ஒன்றா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதே வந்து வீட்டுக்கு வெளியில் குடும்பத்தோடு வந்து கொடி பிடிச்சவர் தான் நம்ம முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர். சாராயத்தை ஒழிச்சிருவேன், டாஸ்மாக்கை ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்னடான்னா நாலு வருஷத்துல வந்து ஒவ்வொரு விதத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா சாராயத்தையும் டாஸ்மார்க்கையும் தாண்டி கொக்கைன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வருதுன்னா அப்போ இங்கே இருக்கிற காவல்துறையும் உளவுத்துறை என்ன பண்ணுது? அப்போ அந்த காவல்துறையும் உளவுத்துறையும் கையில் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் வந்து அதுக்கு தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம். நான் பதவி விலகெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா இன்னும் பத்து மாசத்துல மக்களே வந்து பதவியிலேருந்து இறக்கிடுவாங்க. தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். நான் கேட்குறேன், ஒரு அரசாங்கம் நினச்சா இன்னைக்கு இந்த போதை இந்த கொக்கைன்லாம் எப்படி வர முடியும் நான் கேட்குறேன். அப்போ அதை தயாரிக்கிறதுக்கு வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட தானே தமிழ்நாட்டுக்குள்ளே அதுக்கு உண்டான குடோனில் வச்சு தயாரிக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் அவங்க பிரதர்லேருந்து அவங்க விஷயத்தை குடோனெல்லாம் வந்து சர்ச் பண்ணாங்கல்ல, என்னாச்சு? ஜாமீனில் வந்தாச்சு. ஒரு நபர், தயவு செய்து புரிஞ்சுக்கணும், ஒரு நபர் ஜாஃபர் சாதிக், இந்தாண்ட அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு நபர், தனி ஒருவன். இப்போ இந்த இடத்துல எந்த மாதிரியான வந்து இது பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து ஆளுங்கட்சி வந்து என்னடான்னா வந்து பாரபட்சம், நாங்கள் இல்லாத ஆட்சி, பாரபட்சம் இல்லாத ஆட்சி சொல்லி இன்னைக்கு அவங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடுத்தவங்களை வந்து பலியாடாக்குறாங்க. இன்னைக்கு Srikanth னு சொல்லிட்டு ஒரு பலியாடாயிட்டாரு, அடுத்தது கிருஷ்ணா, அப்புறம் நடிகைகள். இதை வச்சு எப்படி கறக்க போறாங்கன்னு தெரியல பணத்தை. நான் மறுபடியும் மறுபடியும் இங்கே ஒரு குற்றச்சாட்டை ஏன் வைக்கிறேன்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட எல்லா பப்லேயும் வந்து போலீஸுடைய ஆதரவோடு நடக்கிற இந்த விஷயத்துல நான் கேட்குறேன்னா ஒட்டுமொத்த பப்பு அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணோம். நீங்கள் தான் வந்து டாஸ்மாக்கை வந்து உங்களால் மூட முடியலைனாலும் அட்லீஸ்ட் அந்த பப்பு அந்த பாரை வந்து நீங்கள் மூடலாமே, இதனால வந்து பல குற்றங்கள் குறையுமே. இன்னைக்கு பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் விடிய விடிய வந்து அவன் போதையில் குடிச்சுக்கிட்டு சமீபத்தில் வந்து ஒரு பொண்ணு எந்த அளவு சர்ச் பண்ண பின்னாடி தொடர்ந்து தொடர்ந்துன்னு வந்தாங்க. கேட்டாங்கன்னா வந்து அது எந்த மாதிரியெல்லாம் ட்ராமா நடத்துனாங்க திமுக கொடியோட. நான் திமுக கொடின்னு வந்து சொல்ல வரல. அரசாங்கம் என்னன்னா வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதை விட்டுட்டு இன்னைக்கு ரவுடிங்களுக்கும் போதை மாஃபியாவுக்கும் கொலை கொள்ளை ப பண்ணுறவங்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்குது. நான் எதனால் வந்து இந்த இடத்துல சொல்கிறேன்னா, சமீபத்தில் வயதான தம்பதிகள் வந்து கொலை பண்ணிட்டு அப்புறம் அதை வந்து ம முன்னாள் மாநில தலைவர் Annamalai அதை விமர்சனம் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் அதை தனிப்படை வச்சு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க இந்த மாதிரி வந்து பல கொலைகளை வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ உளவுத்துறை தூங்குது. உளவுத்துறை வந்து என்னன்னா வந்து குற்றவாளிகளை கண்காணிக்கிறது இல்லை, போதையில் ஈடுபடுறவனை கண்காணிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து வந்து நான் எல்லா போலீஸ் காவல்துறையும் சொல்லலை, ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வாங்க வேண்டியதை வாங்கி இந்த தமிழ்நாட்டில் குற்றங்களை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக வந்து அவங்க இருக்கிறாங்க. இதற்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் ஆதரவாக இருக்கிறது தான் அதிர்ச்சி அளிக்குது.
இல்லை சார், ஆதரவு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒவ்வொரு குற்றவாளிகளுமே பார்த்தீங்கன்னா முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், ஒரு புகைப்படம் வைத்துக்கொண்டு அது மூலியமாகவே அவங்களோட அந்த அந்த தொழில் வளர்ச்சி வந்துட்டு மேம்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம் சார். இப்போ ஞானசேகரன் அவர் எடுத்துட்டா அமைச்சர் கூட போட்டோ எடுத்திருந்தாரு, துணை முதலமைச்சர் கூட போட்டோ எடுத்திருந்தாரு. இங்கே அ ரத்தீஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா, இங்க ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் போன்றவர்கள்லாம் நெருக்கமானவர்களா இருக்காங்க udhayanithi க்கு. எல்லாம் ஆளுங்கட்சி தரப்போட தொடர்புல இருந்து தான் எல்லாமே வேலைகளுமே செஞ்சுட்டு வராங்களா சார்?
அதாவது ஒரு முதலமைச்சர்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் யாராவது நெருங்க முடியுமா? இல்லை ஒரு துணை முதலமைச்சர்கிட்ட யாராவது நெருங்க முடியுமா? நான் வந்து எதிர்கட்சியில் விட்டுடுங்க, ஏன்னா ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்களை பற்றி தான் நம்ம பேச முடியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து இப்போ அவரோட நின்று உங்கள் கட்சியில் இருக்கிற Annamalai யோட நிற்கிறாரு, நயினாரண்ணனோட நிற்கிறாரு, நாளைக்கு அது பேப்பரில் வரும்போது வந்து தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும், ஆட்சியில் இருக்கும் போது வந்து அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் வந்து பார்க்கணும்னா சகஜமாக எல்லாருக்கூடயும் வந்து நம்ம யார் கூட வேணாலும் புகைப்படம் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கிட்ட போகும்போது அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு வந்து வந்து கேட்பாங்க, என்ன விஷயம் வந்து கேட்பாங்க, ரைட்டுங்களா? அப்போ அவங்க கூட அதுக்கப்புறம் தான் புகைப்படம் வந்து வந்து நிற்கிறதுக்கே அனுமதி கொடுப்பாங்க. அப்போ அதை என்ன ஒன்றா இப்போ இவங்களை கூட்டு வந்து ஒரு பிஸ்னஸ் மேனா என்ன பிஸ்னஸ்னு அவங்களுக்கு தெரியாதா? உளவுத்துறை அதுதான் கேட்க வரோம். உளவுத்துறை என்ன பண்ணுறாங்க சார்? இன்னைக்கு ஒரு ஜாஃபர் சாதிக் வந்து இன்னைக்கு வந்து உங்கள் படத்தை பையனுடைய படத்துக்கெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணினுக்கிறான் சார், அதுக்கு ஃபினான்ஸ் பண்ணுறான் சார், ஓ ஓ அங்கே வந்து சால்வ் போடுங்க, கட்சிக்கு ஒரு நிதி கொடுத்துருங்க. அவன் என்ன பண்ணுறான், இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவன் எனக்கு முதலமைச்சரே தொடர்புனா அவனுக்கு வந்து ஆயிரம் பேர் வந்து அவன் கூடுறாங்க. அதனால வந்து எனக்கு வந்து இந்த ஒரு புகைப்படத்தை வச்சு எல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியதுனால அப்போ வந்து நான் கேட்க போனேன்னா அப்போ சுலபமாக எல்லாம் எல்லா இடத்துக்கும் போயிடலாமே. எங்கள் மணல் கடத்த கடத்தல் எடுத்துங்க. தயவு செய்து ஒரு அரசாங்கம் நினைச்சா வந்து தடுக்க முடியும் சார். நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசாங்கம் நினைச்சா எது வேணா ஒழிக்க முடியும். ஆனால் அரசாங்கம் அதை பண்ண வரல, முன் வரல, அதுதான் உண்மை
சார், மதுரையில நடந்து முடிந்த முருகபக்தர் மாநாடை பொறுத்த வரைக்கும் முன்னாள் பாஜக மாநில தலைவர் வந்துட்டு பேசும்போது சொல்லியிருந்தார் சார். அதாவது ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் பள்ளிக்கு போகும்போது திருநீரும் கையில வந்துட்டு கயிறும் இந்த மாதிரி எல்லாம் அணிஞ்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் சார். நம் மதத்தை நாம தான் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு மதம்ன்றது பார்த்தீங்கன்னா பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
சார். முதல் ஒரு விஷயம், எட்டு லட்சம் பேர் கூடின அந்த மாநாட்டில் டாஸ்மார்க்கில் வியாபாரம் நடக்கலை சார். பொதுவாகவே ஒரு மாநாடுனா வந்து உங்களுக்கே தெரியும், அடுத்த அந்த நாலு நாள் அஞ்சு நாள் வந்து ஓஹோன்னு நடக்கும். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த டாஸ்மார்க்கில் எக்கச்சக்க பாட்டில் வந்து அடுக்குனாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த டாஸ்மார்க்கில் வியாபாரம் நடக்கலைன்னு சொல்லும் போது ஒரு பெரிய அதிருப்தி அங்கே ஏற்பட்டு போச்சு. ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன ஒன்றா வந்து இந்து முன்னணி நடத்தின அந்த மாநாடு வந்து சங்கிகளுடைய மாநாடு, உண்மையாலுமே முருக பக்தரங்க அங்கே போக மாட்டாங்கன்னு வந்து நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் SekarBabu வந்து அங்கே சொன்னாங்க. சார் இதை நான் சொல்லலை, நீங்களாம் மீடியாவில் போட்டு காட்டினதான் சொன்னாங்க. அந்த க்ரௌடு வந்து நான் பிரம்மாண்ட வெற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன். இதற்கு வந்து SekarBabuவுடைய பதில் என்ன? ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் தலைகீழாயிடுச்சு. இன்றைக்கி அவங்க நடத்துகிற மாநாட்டிலையும் அவ்வளோ க்ரௌடு இல்லை. இது ரெண்டு. மூணாவது, அந்த மாநாடு முடிஞ்சு வந்து போகும்போது வந்து பார்க்க போனீங்கன்னா அங்கே உள்ள ஒரு போலீஸ்காரங்க கூட உள்ளே இல்லை. அந்த மாநாட்டுக்குள்ளே வந்து ஏதாவது வந்து ஒரு ஒரு கலவரம் ஏற்படுமான்னு சொல்லிட்டு தான் ஆளுங்கட்சி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த திமுக அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா ஒரு ஒரு மாநாட்டில் எந்த அளவு வந்து பந்தோபஸ்து தருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு மாநாடு இன்றைக்கி கோர்ட்டில் போயிட்டு தான் அது அனுமதி பெற்று, ஆனால் அதையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து ஆத்திரத்துலேயும் வைத்தியர்ச்சல்லையும் இதை கண்டுக்காமல் விட்டுடாதீங்க, உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்து முன்னணியுடைய கட்சி கொடிகள் நிற்கும் போது கூட வந்து திமுக கொடி வந்து நட்ட வச்சாங்க. அது எந்த அளவு காழ்ப்புணர்ச்சின்னு வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இரண்டாயிரம் வாலண்டியர்ஸ் இருபத்தஞ்சி இருபத்தாறு டீமை வச்சு அந்த என்னன்னா இந்து முன்னணியும் அவங்கள சேர்ந்த ஆர்எஸ்எஸும் அவங்கள சார்ந்த பிஜேபி வந்து வாலண்டியர்ஸை நியமித்து எங்களை நாங்கள் பாதுகாக்க தெரியும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் அந்த அந்த இடத்துக்கு காட்டினாங்க. இது இது வரைக்கும் எந்த ஒரு மாநாட்டிலையும் நடந்ததில்லை. இது ஒரு வரலாறு. பொதுவாகவே ஒரு மாநாடு முடிஞ்சால் வந்து ஒவ்வொரு கட்சியில் நீங்கள் பார்க்கணும், சாப்பாடு செதறி கொட்டி அது கெட்டு இது கெட்டு இன்றைக்கி அந்த உணவை எந்த அளவு வீணாக்கி இருப்பாங்கன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த மாநாட்டில் போகும்போது அந்த மாநாட்டு முடிஞ்ச கையோட எல்லா குப்பையிலேருந்து ஒரு ஒரு சின்ன பேப்பர் கூட அந்த இடத்துல வந்து இது பண்ண ஒரு மாநாடு நடந்ததுக்கு உண்டான ஒரு அறிகுறியும் தெரியல. ஆனால் எந்த மீடியாலையும் காட்டல, ஆனால் பத்திரிகையில காட்டினாங்க. இது அடுத்த கட்ட ஒரு வெற்றி. கர்மான் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லலை. தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்களும் என்னுடைய கிறிஸ்துவ சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் புரிஞ்சுக்கணும். மத அடையாள பிற்போக்குத்தனமானதுன்னு வந்து என்னன்னா Annamalai க்கு அமைச்சர் பதில் மகேஷ் பதில் சொல்லியிருக்கிறார்ல, தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இதுல இஸ்லாமியர்களுடைய தவறு எதுவுமே கிடையாது, கிறிஸ்துவனுடைய தவறும் கிடையாது, இந்துக்களுடைய தவறும் கிடையாது. ஆனால் சிலர் இஸ்லாமிய போர்வையில் உள்ளவர்கள், சில கிறிஸ்துவர்களுடைய போர்வையில் உள்ளவர்கள், தயவு செய்து இது பண்ணணும். சில அரசியல்வாதிகள் தூண்டுதல் பேரில் வந்து என்ன மாதிரியான ஒரு டிராமாவை நடத்துனாங்க. நான் அந்த வரிகளை வந்து படித்து காட்டிட்டு அடுத்தது சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து அந்த பேப்பரில் என்ன பேப்பரில் போட்டிருக்குதுன்னா வந்து தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் Annamalai மத அடையாள சின்னங்களுடன் பள்ளிக்கு செல்லும்படி மாணவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். எந்த மதமாக இருந்தாலும் அந்த அடையாளங்களை இல்லாமல் அனைவரும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னாள் முதல்வர் காமராஜர் ஐயா சீருடை காமராஜர் சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். மீண்டும் மத அடையாளத்தை அத அடைய மத அடையாளத்தை புகுத்துவது மிகவும் பிற்போக்குத்தனமானது. பள்ளி அனைவருக்கும் பொதுவானது இருக்க வேண்டும் என்பதாக என்பதுதான் முற்போக்குத்தனமானது. யாரு? அன்பில் மகேஷ் சொன்னாரு. கர்மா பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம். நான் மக்களை இந்த இடத்துல வந்து நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னைக்கு ஹிஜாப்பை வச்சு எந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணாங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக போகக்கூடாதுன்னு வந்து அந்த இடத்துல வந்து இது பண்ணும்போது அப்போ வந்து எதிர்த்து பேசினவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அது எப்படி எங்களுடைய மத அடையாளங்களை வந்து நாங்கள் எப்படி பண்ண முடியும், ஒரு பெண் பிள்ளைகள் எப்படி பண்ணும்போது வந்து இங்கே உள்ள சில அரசியல்வாதிகள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த மாதிரியான அரசியல் பண்ணாங்க. அந்த பள்ளி வ வகுப்புக்குள்ளே அந்த மாணவி அப்படி தான் உட்காரணும், அது அவங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லும் போது தான் மக்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் பார்க்க போனால் மாணவர் பட சேர்ந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஒரு ஒரு காவி இது வந்து போட்டுன்னு வந்தாங்க. மறந்துடக்கூடாது. அரசியல் எப்படி இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் நான் வந்து கேட்குறேன், இன்றைக்கி வந்து ஒரு நீட் ஒன்று எழுத போகிறாங்க. நீட் ஒன்று போகும்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காதில் கம்மல்ல இந்த மூக்கில் செயின் வளையல் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. நான் அந்த இடத்துல இந்த என் கருத்தை பதிவு பண்ணேன். ஆனால் அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு முஸ்லாமிய மாணவனோ கிறிஸ்துவ மாணவனோ இந்து மாணவனோ வந்து தொப்பியை கட்டிட்டு ஹிஜாபை கட்டிக்கிட்டு சிலுவையை கட்டிட்டு ருத்ராட்சத்தை கட்டிட்டு மட்டும் பரீட்சை எழுதுறாங்களே. அப்போ பிரச்சனை வந்து மக்கள் மத்தியில் இல்லை, இருக்கக்கூடிய சில அரசியல்கள் கட்சிகள் தான். இன்னைக்கு Annamalai சொன்னது என்ன தவறு? ஒரு ருத்ராட்ச போடு உன் பட்டைய பொண்ணா வந்து அவன் அவன் இப்போ நான் என் அடையாளத்தில் இருக்கிறேன், நீ பண்ணுன்னு சொல்றதுல குற்றம் இல்லை. இது வந்து எல்லாருமே வந்து ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த யூனிஃபார்ம் சிஸ்டம் இருக்கணும்னு சொல்றதால ஐயா காமராஜர் கொண்டு வந்த இதை இங்கே இருக்கிறவனுங்கெல்லாம் என்ன பண்ணானுங்க, இவங்க ஆதாயத்துக்கு அதாவது பிரிச்சாங்க. உண்மையாக சொல்ல போனால் இஸ்லாமிய சகோதரர்களே சும்மா இருந்தவனை வந்து சொரிஞ்சு விட்டாங்க. இன்னைக்கு ஒரு முருகன் பக்த மாநாடு நடத்தினதுக்கு காரணம்னா வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவங்க சொன்னாங்க. உண்மை அது கிடையாது. இந்துக்களிடம் ஒற்றுமை இல்லை. ஏன்னா ஒரு முஸ்லீம் வந்து அந்த இடத்துல வந்து ஒன்றா இருக்குன்னா, இந்த ஒரு கிறிஸ்டின் ஒன்றா இருக்கும்போது வந்து இந்துக்களுக்குள்ள வந்து ரெண்டு பிரிவினையாக இருக்குது, பத்து பிரிவினையாக இருக்குது. அப்போ அவங்கள ஒருங்கிணைக்க என்ன அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த முருகர் பக்த மாநாடு நடத்தினாங்க. இதுல வந்து எப்படி இவங்க திசை திருப்பினாங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக. ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்து கடவுளை கொச்சப்படுத்துறது ஒரு ஹிந்து. ஆனா அதற்கு வந்து இந்த SekarBabu அந்த இடத்துல வந்து குரல் கொடுக்கல. அதால தான் அவர் வந்து அலோலியா பாபுன்னு வந்து நம்மளுடைய எச் ராஜாண்ணா வந்து சொல்லின்னு இருக்கிறாரு. ஏன்னா உன் மதத்துல இருக்கிறவன் வந்து உன் மதத்தை சேர்ந்தவன் நம்ம கடவுளை கொச்சப்படுத்தும் போது குரல் ஏற்பாதான் நீ இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கு போய் நீ வந்து கொடை தூக்கணும்னா அப்போ கிறிஸ்தவன் தானே ஆம்பளைங்க இல்லைன்னு நினைச்சிட்டாரா SekarBabu? இல்லை முஸ்லீம்களை திராணி இல்லை தைரியம் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா? உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா Thirumavalavan வந்து கடவுளையே வந்து நான் வந்து வணங்காம கொஞ்ச நாள் இருந்தாலும் இன்னைக்கு கோயில் கோயிலாக வந்து பரிவட்டம் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். திருப்பரங்குன்றம் போனாரு, அரை மணி நேரம் விபூதியை வச்சாரு. தயவு செய்து வந்து ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவு வந்து ஒரு பொய் சொல்றாருன்னா, நான் வந்து Thirumavalavan தொண்டர்களை வந்து கேட்குறேன். அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, தைரியம் இல்லாத ஒரு அண்ணன் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஐயா எனக்கு அரை மணி நேரம் அங்கே வச்சா எனக்கு கொஞ்சம் அலர்ஜி மாதிரி வரும், அதனால நான் அழிச்சிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த முருகன் கண்டிப்பாக வந்து நான் சொல்றேன் கேளுங்க, சேகர் பாபுக்கும் சரி Thirumavalavan உக்கும் சரி நிச்சயமா அந்த முருகன் வந்து தண்டனை கொடுப்பார். இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க செல்ஃபி எடுக்கணும்னு வரும்போது வந்து அந்த செல்ஃபி வாங்கி தயவு செய்து அந்த படத்தை போடுங்க. இப்படி அழிச்சாருங்க. கேட்டா அதுக்கு என்ன சொன்னா வேர்வை வந்திருக்கும். எவ்வளவு நாசுக்கா போய் பேசுறாரு பாருங்க. வேர்வை வந்திருக்கும் இப்படி அழிச்சிட்டு சொல்லும் போது, ஏங்க வேர்வை வந்தா இப்படி துடைப்போம், இல்லை இப்படி துடைப்போம், இல்லை இப்படி துடைப்போம். எவ்வளோ ஒரு அப்பட்டமான பொய். இவர் என்ன நினைச்சார், தமிழக மக்கள் பைத்தியக்காரங்க நினைச்சிட்டாங்களா? இன்னைக்கு ஒரு முஸ்லீமுக்கு வந்து நீ கொடை பிடிக்கிற, ஒரு கிறிஸ்தவனுக்கு கொடை பிடிக்கும் போது வந்து உன் சமுதாயத்துக்கு வந்து கொடை பிடிக்கலன்னு தான் இவங்களுடைய போராட்டமே. இவங்க பிரிவினை ஏற்படுத்துன்னு சொல்ல வரல. ஏன் இரண்டு இந்துக்கள் வந்து இரண்டு சட்டங்கள் இருக்குது? ஏன் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீ வந்து தூக்கிட்டு வந்து பிராமணனை உட்கார வச்சுக்கிற, உனக்கு தேவைன்னா அதே பிராமணனை விமர்சனம் பண்ற. இன்னைக்கு கூட வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து Thirumavalavan வந்து ஸ்டேஜ்ல ஏறி எவ்வளவோ இருக்குதுங்க தமிழ்நாட்டில். ஆனா அவர் பேசுறாரு நேத்து, சிவன் ஹிந்து, பார்வதி ஹிந்து, முருகர் ஹிந்து, அப்ப விநாயகர் மட்டும் வடநாட்டு அண்ணா அவர் ஒரு ஹிந்து தானேன்னு சொல்றாரு. ஐயோ, அது யார் யார் கேட்டாங்க உங்களுக்கு? ஆக்கப்பூர்வமான விஷயம் எவ்வளோ இருக்கும் போது இந்த இந்த அரசாங்கம் நாலு வருஷத்துல வந்து சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாம இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயங்களுக்கு வந்து இன்னும் நான் கேட்குறேன், உண்மையிலுமே Thirumavalavan சம அந்தஸ்து வந்துச்சா? இன்னைக்கு ஒரு சத்யராஜன் ஒரு கேடுகட்டவர் வந்து மேடையில் வந்து சொல்றாரு, வாழும் அம்பேத்கர் Thirumavalavan. அம்பேத்கர் எங்க, எங்களெல்லாம் வச்சு பொழப்பு நடத்துகிற Thirumavalavan எங்க? இதெல்லாம் ஏற்றுக்க முடியுதா?
தயவு செய்து வந்து புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து என்ன ஒன்றா, இன்னைக்கு சும்மா இருந்த இந்து சமுதாயத்தை வந்து நாங்கள் சொரிஞ்சு உள்ள இவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சொரிஞ்சிட்டு காலாகாலமாக இன்னைக்கு பிஜேபி இன்னைக்கு வந்தாங்கன்னா பிஜேபி அவங்களுடைய விஷயத்தில் அவங்க கரெக்டாக தான் இருக்கிறாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் இங்கே வந்து காலாகாலமாக அரசியல் பண்ணது யாருன்னு கேட்டோன்னா முத்துவேல் கருணாநிதி. அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஜாதி இல்லை இல்லைன்னு சொல்கிற இடத்துல வந்து ஜாதி ஜாதியை ஒழிக்கணும்னு சத்யராஜ் வந்து பேசுறாரு. எங்கே இறங்கி நீ வா, உன் ஜாதியை போட்டு நான் வரேன், இதை ஏற்றுட்டு நான் தயார். உண்மையாலுமே இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த மாதிரி ஜாதி ஒழிக்கலாம்னு சொல்லி வரணும்னா வாங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கும் கிராமத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா என் தெரு வழியாக வராத, என் வீட்டு வழியாக வராத, என் வீட்டு பின்புறத்தில் வந்து வா. இன்னைக்கு வந்து அவங்க கட்சியை சேர்ந்த வந்து ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்கிற அவங்க வந்து ஓசி, நீ எஸ்சி, நீ கீழே உட்கார், நீ தலையில் அடிக்கிறது என்ன சார்? இப்போ ஏன் சார் அப்பட்டமா இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு மலத்தை கலைத்தவங்க இது பண்ண கூட வந்து கேள்வி கேட்க முடியாத Thirumavalavan எதிர்த்து நான் வந்து கேட்டால் சிங்கம் சிறுத்தை கேவலம் ஒரு திருநீர் விஷயத்துலேயே உங்களால் வந்து எந்த மாதிரி ஒரு பொய்யை கிரியேட் பண்ணுற நீங்கள் ஆட்சி தூங்க உங்கள் கட்சி தூங்கும் போது என்ன சொன்னீங்க? ஆட்சியிலும் போங்க, அதிகாரத்தில் போங்க. இன்னைக்கு இன்னைக்கு தி Thirumavalavan இல்லாத, அதாவது இன்னைக்கு விடுதலை சிறுத்தை இல்லாத எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு எங்களுக்கு சீட்டு இவ்வளோ கேட்போம் அவ்வளோ கேட்போம். திராணி தான் நேருக்கு நேர் சவால் விட்டு கேளு, நீ இல்லாமல் எந்த குட்டியும் என் கட்சியும் ஜெயிக்காது நீ சொல்கிறல்ல. நான் இன்னைக்கு Thirumavalavan சொல்கிறேன், உண்மையாலுமே ஆண் மகனாக இருந்தா முதலமைச்சர் நேருக்கு நேர் பார்த்து எனக்கு இத்தனை சீட்டு இன்னைக்கே பேசு, இன்னைக்கே பேசு, எனக்கு இவ்வளோ வேணும், இன்னைக்கு என் சமுதாயத்துக்கு அங்கீகாரம் வேணும், அவங்கள வந்து உயர் பதவியில் கொண்டு வரணும், ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? கேட்க முடியாது அந்த திராணி இருக்குதா? அதை விட்டுட்டு திமுகக்கு சொம்பு தூக்குற Thirumavalavanலாம் பேசுறதுக்கு தகுதி இல்லைங்க, தகுதி இல்லை. அதனால தான் இன்னைக்கு இந்துக்கள் வீழ்த்து கொண்டார்கள். நான் மக்களை வந்து ஒரே வார்த்தை சொல்லுவேன், ஆயிரம் நம்மெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். ஆனால் அரசியல்வாதிகள் அவருடைய சுயலாபத்துக்காக இப்போ பண்ணதை தயவு செய்து சிந்திக்கணும். நீங்கள் கேள்வி கேட்கணும். திருநீரை இந்த மாதிரி அழிச்சிட்டு வந்து நீங்கள் அதை அந்த படத்தை பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு Thirumavalavan சொன்ன அந்த பொய் எந்த அளவு வந்து அப்பட்டமாக வந்து உங்களுக்கு தெரியும்.
சார், அன்பில் மகேஷ் சொன்னதுல என்ன தவறு இருக்கு சார்? அதை மாணவர்களிடையே பார்த்தீங்கன்னா அந்த சாதி மதம்னு இருக்கக்கூடாது. ஏன்னா திமுகன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி சமத்துவம் தானே பேசக்கூடியது. அதனாலதான் வந்துட்டு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு வந்துட்டு பதில் கொடுத்திருக்காரு இல்லையா? அப்படி பார்க்கலாம் இல்லைங்களா அதை?
சார் நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. அப்போ என்னை கேட்டால் ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாத்தையும் எடுத்துருங்க சார், அனைவருக்கும் ஒரே கல்வி கொடுங்க சார். ஒரே கல்வி கொடுக்கறதுக்கு வந்து இந்த அரசாங்கம் முன் வருமா? எந்த அரசாங்கமும் நான் கேட்குறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். இன்றைக்கி தமிழக ஸ்கூலில் வந்து பார்க்க போனால் இன்னைக்கு கவர்மெண்ட் நடத்துகிற ஸ்கூல்லலாம் வந்து கட்டாயம் கலெக்டர் பசங்க அங்கே போடணும், ஜட்ஜு பசங்க சேரணும், அரசியல்வாசி பசங்க அங்கே போடணும். இன்றைக்கி எல்லாமே வந்து இன்றைக்கி யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகிறோம் எல்லாருமே வந்து அவங்க வந்து அரசாங்க பள்ளியில் தான் படிக்கணும்னு சொல்லி முதலமைச்சரால் சட்டம் போட முடியுமா? அதை நிறைவேற்ற அன்பில் மகேஷால தான் முடியுமா? நான் எல்லா கட்சியும் தான் கேட்குறேன். ஜாதியை ஒழிக்கணும்னா வந்து எங்கேருந்து ஒழிக்கணும்னா சார் பள்ளி பருவத்திலேருந்து சார். இன்னைக்கு எல்கேஜிலேருந்து அவனுக்கு சேரும் போது வந்து அவங்க கூட வந்து மதம் பார்க்காம ஜாதியை பார்க்காம வந்து ஒரு அறையில் வந்து அவங்க ஒரு தட்டில் சாப்பிட்ற மாதிரி வந்து இது வரைக்கும் நடந்தது போதும் சார். இனி வரும் காலத்தில் இது பண்ணக்கூட ஏதாவது ஒரு கட்சி தலைவரை வந்து சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க சார். நான் வந்தால் இதை பிரைவேட் ஸ்கூலெல்லாம் ஒழிச்சிருவேன். தமிழ்நாடு அரசாங்கத்தில் நடக்கிற பள்ளி தான் வந்து இன்னைக்கு மேன்மைப்படுத்தி இன்னைக்கு உயர் கல்வியிலேருந்து டிஜிட்டல் போர்டுலேருந்து அனைத்தும் இலவசமாக தருவேன்னு வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஒரு அரசியல்வாதியும் முன்னாடி வர மாட்டான், நான் எழுதி தரேன், அதை சொல்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் அடுத்தது இன்னொரு சேலஞ்சை வைக்கிறேன், டாஸ்மார்க்கை ஒழித்து விடுவோம், நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்து போடுவோம் சொல்லி எவனாவது வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வைக்க சொல்லுங்க சார். தைரியம் தான் பண்ண சொல்லுங்க சார், நான் எழுதி தரேன். அந்த ஆட்சி வராது சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து போதை கலாச்சாரம், குடிப்பழக்கம் வந்து அதிகரிச்சுட்டு வந்துருச்சு. இன்னைக்கு நீங்க வந்து அதை வந்து நீக்கிடுவேன்னு நீங்க சொன்னீங்கன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான். நான் அடிச்சு சொல்றேன், எனக்கு அந்த தைரியம் இருக்குது. எவனாலும் அதை சொல்ல முடியாது.